என் அக்காவும் சித்தப்பாங்க கிட்ட, பெரியப்பாங்க கிட்ட போயிட்டு காசு கேட்போம் சார். காசு கேட்கும்போது எங்க சித்தப்பாவும், பெரியப்பாவும் குடுத்தாங்க. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எப்பவுமே நீங்க இப்படிதான் வந்துட்டு இருப்பீங்களா? உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இத நான் அழுதுட்டு வந்து எங்க அக்கா கிட்ட சொன்னேன் சார். அக்கா எங்களுக்கு பக்கத்து வீட்டு சார். ரிலேஷனே இல்ல சார் அவங்க. எங்களுக்கு ரிலேஷன் இல்லாத ஒருத்தரோட வீட்டாண்ட போயிட்டு 2 கையும் காட்டிக்கின்னு, எங்க அப்பாக்கு கட்டு மாத்தணும், உளுத்தம் பருப்பு இல்ல எங்ககிட்ட, உளுத்தம் பருப்பு இருந்தா குடுங்கன்னு 2 கையில கேட்டாங்களாம் சார். நான் இன்னைக்கு காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனா, அந்த ரிலேஷனே இல்லாதவங்க என்ன பார்த்து சொல்லுவாங்க சார். உங்க அக்கா அந்த சின்ன வயசுல வந்து உளுத்தம் பருப்பு 2 கையில கேட்டுச்சுடா, உன் அக்காவை என்னைக்கும் மறக்காத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார். என் அம்மாக்கும் மேல என் அக்காவை நான் பார்க்கிறேன் சார். அவங்க இன்னைக்கு படிக்கல. அவங்க படிக்காம என்னை படிக்க வைக்கணும்னு நினைச்சாங்க. நான் ஒவ்வொரு நாளும் யோசிப்பேன் சார். நான் படிக்கும்போது புக்கை திறந்து வைக்கும்போது என் அக்காவை யோசிப்பேன். நீ என்னை படிக்க வச்சுக்கா, நான் சாதாரணமா படிக்கக்கூடாது, படிக்கிறதுலயும் நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல டாப்பர், காலேஜ்ல டாப்பர் வந்தேன் சார் நான்.